ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரியிலேருந்து பைபிள் வசனத்துலேருந்து ஒரு சின்ன ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அது என்னென்ன பார்த்தீங்களா பிள்ளைங்களா, யோவேல் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்று. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இது இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் கொடுக்குற வாக்கு தத்தம் பிள்ளைங்களா. இது அவர் சொல்கிறார், நீ எங்கேயுமே நீ எதுக்காகவுமே கவலைப்படாத, நான் இருக்கேன். தேசமே தேசமே தேசம் முழுவதும் உள்ள மக்களை பார்த்து அவர் சொல்கிறார், மரம் செடி கொடி அவர் படைத்த எல்லா உயிரினங்களையும் பார்த்து இந்த வார்த்தையை சொல்கிறார், பெரிய காரியங்களை செய்வேன், நான் உன்னை படைச்சேன், உன்னை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு அவர் சொல்கிறார் பிள்ளைங்களா. ஒரு கடைக்கு ஒரு பிள்ளை போயிட்டு, அங்கிள் இந்தாங்க எனக்கு சாக்லேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கிள் கிட்ட ஒரு டென் ருபீஸ் கொடுக்குறாங்க. உடனே அந்த அங்கிள், பாப்பா நீயே பத்து ரூபாய்க்குரிய சாக்லேட்டை எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த பிள்ளை என்ன பண்ணுது, மிகவும் சந்தோஷமாக அந்த பாட்டிலை திறந்து அதுக்குள்ளே கையை விட்டு அவனால் எவ்வளோ சாக்லேட் எடுக்க முடியுமோ அந்த பாப்பாவால் அவ்வளோ சாக்லேட் எடுத்துக்குது பிள்ளைங்களா. எவ்வளோ மனமகிழ்ச்சியான காரியம் இல்லை. இதே அந்த அங்கிள் கொடுத்துருந்தாருன்னா பாட்டிலில் கையை விட்டு பத்து ரூபாய்க்கு தேவையான சாக்லேட்டை மட்டும் எடுத்து கொடுத்துருப்பார். அந்த அங்கிள் அதை பார்த்த உடனே அந்த பிள்ளையின் மனமகிழ்ச்சியை பார்க்குறாரு. அதனால் அதுக்கு சின்ன கை கொஞ்சமாக தான் வந்திருக்கும், ஆனாலும் அங்கிள் நம்மளே எடுத்துக்க சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்கிறப்போ அதுக்கு அந்த குட்டி கையில் ஒரு மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு சாக்லேட் தான் வந்திருக்கும் பிள்ளைங்களா. அதுவே அதுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா தன்னையே எடுத்துக்க சொல்கிற அளவுக்கு அந்த உரிமை இருக்குல்ல அந்த பிள்ளைக்கு, அதனால் அதுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ அங்கிள் சொல்கிறார், பாப்பா நீ பத்து ரூபாய்க்குரிய சாக்லேட் எடுக்கல, அதை விட கம்மியாக எடுத்துட்ட, இப்போ நான் கொடுக்குறேன் பாருன்னு சொல்லிட்டு அவர் இன்னும் அதிகமாய் அள்ளி கொடுத்தார். இது எதை சொல்லுதுன்னா, நாம் நாம் கையில் கொடுத்துருக்காரு, ஆனால் நம்மளால் என்ன பண்ண முடியல, அதை உபயோகிக்க முடியல, அதை பாதுகாக்கவும் முடியல, அதன்படி நம்மளால் நடக்கவும் முடியல. ஆனால் கடவுள் வந்து நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உனக்கு செய்கிறேன் எல்லாத்தையும்ட்டு நம்மை நாம் சந்தோஷமாக இருக்கிறத காட்டிலும் அவர் தர சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும் பிள்ளைங்களா. அந்த சந்தோஷம் இஸ்ரேல் மக்களுக்கும் கிடைக்கணும்னு தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, யோவேல் புத்தகத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஓரு வ இருபத்தி ஓராவது வசனத்தில் அப்படி சொல்கிறார். அதே பார்த்தீங்கன்னா பத்தொன்பதில் கூட கர்த்தர் மறுமொழி கொடுத்து அப்படின்னு கூட சொல்கிறார். அவர் செய்வார். நம்ம எப்பெல்லாம் இடறி விழுறோமோ அப்பெல்லாம் கடவுள் நம்மளுக்கு தேவையான காரியங்களை நம்மளுக்கு மிக அதிக அதிகமாய் செய்வார். அப்படி தானே இருக்கணும் பிள்ளைங்களா. பாய் குட்டீஸ்.